Audio Jungle.
வணக்கம், சந்திரசேகர் சித்த மருத்துவர். கால் மூட்டுகளில் வீக்கத்தினால் வரும் வலிக்கு, இது கால் மூட்டுகளில் நீர் கோத்துக்கிறோம். வாதத்தில் இது ஒரு வகை. இதுக்கு வீட்டுக்குள்ளேயே ஒரு அற்புதமான தீர்வு. முதல்ல கால்களில், கால் மூட்டுகளில் ஏன் நீர் கோர்க்குது? உடம்புல இரத்த குறைபாடு இருக்கிறதுனால இந்த பிரச்சனை. மலச்சிக்கலும் ஒரு காரணம். இது நல்ல முதலுதவியாக அற்புதமாக வேலை செய்யும். கடுகு தேவையான அளவு எடுத்து வெந்நீர் விட்டு அம்மியில் மைய அரைச்சி, நல்ல மைய அரைச்சி எடுத்து கால் மூட்டை சுற்றி பற்று போடுங்க. அதிகபட்சம் உள்ளே இருக்க கால் மூட்டுகள் இருக்க நீரை பொறுத்து சாதாரணமாக வீட்டில் இருக்க கடுகு எடுத்துக்கலாம். வெண்கடுகு தான்றது கிடையாது. சாதாரணமாக சமையலுக்கு யூஸ் பண்ணுற கடுகை யூஸ் பண்ணலாம் கண்டிப்பாக. மூட்டுகளில் இருக்க நீரை பொறுத்து அந்த நீர் வந்துட்டு இது எல்லாமே ஆவியாக்கும். கடுகு வந்து காரச்சத்து கூட, அப்போ இது வந்துட்டு உள்ளே இருக்க நீரை ஆவியாக்கும். மூட்டுகளில் இருக்க நீரை பொறுத்து 1 மணி நேரம், 2 மணி நேரம், இல்லை ஒரு சில பேருக்கு 3 மணி நேரம் ஆகலாம். அது என்ன ஆகும், அப்படி இழுத்து பிடிக்கிற ஸ்டேஜ் வரும். தோலை இழுத்து பிடிக்கிற ஸ்டேஜ் வந்த உடனே உடனடியாக அந்த பத்தை தண்ணீர் விட்டு கழுவிட்டு உடனடியாக தேங்காய் எண்ணெய் போட்டுடணும். இல்லைன்னா தோல் புண்ணாக போயிடும். அந்த நீர் ஆவியாக ஆவியாக தோலை அப்படியே இழுத்து பிடிக்கும். விர்ருன்னு அது இழுத்து பிடிக்கும்போது உடனடியாக கழுவிடணும். இல்லைன்னா தோல் புண்ணாக போயிடும். கால் மூட்டுகளில் இருக்க நீர் வத்தும். இது நல்ல முதலுதவியாக எடுத்துக்கிடலாம். அற்புதமாக வேலை செய்யும். உங்களுடைய மருத்துவ ஆலோசனைகளுக்கு எங்களை கூப்பிடுங்க. நன்றி.